நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அகமது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான இன்றைய ஜுமாவில் சிறப்பான இன்றைய ஜுமாவில் ஹஜ்ஜுடைய தனி சிறப்புகள் சம்பந்தமாக குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் இஸ்லாமிய முக்கியமான கடமைகளில் ஒரு கடமையாக இருக்கக்கூடிய ஹஜ் என்ற கடமையை நிறைவேற்றுவதற்காக ஹாஜிகள் பயணம் மேற்கொண்டு இருக்கின்றார்கள், பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள், சிலர் பயணமாவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த வருஷம் செல்லக்கூடிய அனைத்து ஹாஜிகளுடைய பயணங்களை அல்லாஹ் தாலா பாதுகாப்பான பயணமாக ஆக்கி அருள் புரிவானாக. அவருடைய பயணங்களில் அல்லாஹ் தாலா எல்லா விதமான உதவிகளையும் செய்தருள் புரிவானாக. வீட்டிலிருந்து புறப்பட்டு கடமை நிறைவேற்றி வீட்டுக்கு வருகின்றவரை அவருடைய உயிர்களுக்கும் உடைமைகளுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பு வழங்கிடுவானாக. அல்லாஹ் தாலா அவருடைய ஹஜ்ஜுகளை ஹஜ்ஜ மப்ரூவாக, ஹஜ்ஜ மக்பூலாக, ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக்கியருள் புரிவானாக. ஹாஜிகள் யாருக்கெல்லாம் துவா செய்கிறார்களோ அவருடைய துவாக்களை அல்லாஹ் கபூல் செய்தருள் புரிவானாக என்று துவா செய்வதுடன், இன்றைய இந்த ஜும்மாவில் ஹஜ்ஜுடைய தனி சிறப்பை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். ஹஜ் என்பது இஸ்லாமிய கடமைகளில் ஒரு கடமையாக இருக்கின்றது. எப்படி தொழுகை ஒரு கடமையோ, நோன்பு ஒரு கடமையோ, ஜகாத் ஒரு கடமையோ, அதுபோன்று ஹஜ்ஜும் ஒரு கடமையாக இருக்கின்றது. ஆனால் தொழுகை, நோன்பு, ஜகாத் என்ற அந்த ஹஜ்ஜுகள் ஒரு பக்கம் இருக்க, மறு இன்னொரு பக்கத்தில் ஹஜ்ஜை நாம் வைத்து பார்க்கின்ற பொழுது ஹஜ் என்ற இந்த கடமை இருக்கிறதே, மற்ற அமல்களோடு ஒப்பிடும்போது இதற்கு பல்வேறு தனி சிறப்புகள் இருக்கின்றன. இந்த சிறப்புகள் எல்லாம் அந்த அமல்களுக்கு, தொழுகைக்கோ நோன்புக்கோ ஜக்காத்துக்கோ இல்லை. ஏனென்றால் ஒரு அடிப்படை விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
இபா தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ்ஜு இவைகளெல்லாம் இபாதத்துகள் என்று நாம் சொல்லுகின்றோம். அரபியிலே இபாதத், தமிழிலே வணக்கங்கள் என்று சொல்லுகின்றோம். இபாதத் என்று சொன்னாலே அல்லாஹ்வுக்கு நாம் அடிமை, யா அல்லாஹ் நான் உன்னுடைய அடிமை என்பதை வெளிப்படுத்துவதற்கு தான் இபாதத் சொல்லப்படும். தொழுகை தொழுகின்றோம் ஒரு இபாதத். யா அல்லாஹ் நான் உன்னுடைய அடிமை, நீ எப்படி சொன்னாயோ அப்படி நான் தொழுகின்றேன், தொழ சொன்னால் தொழுகின்றேன், நோன்பு வைக்க சொன்னால் நோன்பு வைக்கின்றேன், ஜகாத் கொடுக்க சொன்னால் ஜகாத் கொடுக்கின்றேன். அப்போ நீ என்ன சொன்னாயோ அதை, எப்போது செய்ய சொன்னாயோ, எப்படி செய்ய சொன்னாயோ அதை நான் செய்கின்றேன் என்று அல்லாஹ்விடத்திலே நம்மை ஒப்படைப்பது, நம்முடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துவது, இதுதான் இபாதத். அடுத்த இரண்டாவது விஷயம், நாம் எந்த அளவிற்கு நம்முடைய அடிமைத்தனத்தை அதிகமாக வெளிப்படுத்துவோமோ அந்த அளவிற்கு அல்லாஹ் தாலா அதிகமாக முகப்பத் வைப்பார். அடிமைத்தனத்தை வெளி வெளிப்படுத்தும் போது முகப்பத் வைக்கின்றான். எந்த அளவிற்கு அதிகமாக முகப்பத்தை வெளிப்படுத்துவோமோ, நம்முடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துவோமோ அந்த அளவிற்கு அல்லாஹ்வும் அதிகமாக முகப்பத் வைக்கின்றான். அல்லாஹ் தாலா அந்த அளவிற்கு அதிகமாக நன்மைகளையும் தருகின்றான், தர்ஜா உயர்த்துகின்றான். அந்த வரிசையிலே நபிமார்கள் இருக்கின்றார்களே, நபிமார்கள் அல்லாஹ் தாலாவிடத்திலே தன்னுடைய அடிமைத்தனத்தை முழுமையாக வெளிப்படுத்தினார்கள். உதாரணமாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான், இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம் கால அஸ்லம்து. இப்ராஹிம் அவர்களுக்கு நான் எப்பொழுது எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நான் கட்டளையிடுகின்றேனோ அதை உடனடியாக அப்படியே அதே போன்று செய்வார்கள். அல்லாஹ் தாலா சர்டிஃபிகேட் கொடுத்துட்டான். நான் எப்போ சொல்றேனோ, என்ன சொல்றேனோ, எப்படி செய்ய சொல்றேனோ உடனே கட்டுப்படுவார்கள். அப்போ நபிமார்கள் அல்லாஹ் தாலா இடத்திலே தன்னுடைய அடிமைத்தனத்தை அதிகமாக முழுமையாக வெளிப்படுத்தக்கூடியவர். அதிலும் குறிப்பாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நபிமார்களுக்கெல்லாம் தலைவர் இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபிமார்களை விட தான் அடிமை என்பதை, தன்னுடைய அடிமைத்தனத்தை அதிகமாக வெளிப்படுத்தினார்கள். எனவேதான் அல்லாஹ் தாலா அவருடைய அந்த அடிமைத்தனத்தை கபூல் செய்து கொண்டு சந்தோஷப்பட்டு எந்த நபிமார்களுக்கும் கிடைக்காத ஒரு தரஜா கொடுத்தார். அதுதான் மேராஜ். அல்லாஹ் தஆலா மேராஜை பற்றி சொல்ல சொல்லுகின்றான், சுப்ஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி.
என்னுடைய அப்தை நான் மேராஜுக்கு அழைத்து சென்றேன். மேராஜ் என்பது என்ன? அல்லாஹு தாலாவை தரிசிப்பது. எந்த நபிக்கும் கிடைக்காத ஒரு சிறப்பு அல்லாஹு தாலாவை நேரில் சென்று தரிசிக்கின்ற ஒரு ஒரு சிறப்பு இருக்கிறது. ரசூலுல்லாஹ் மட்டும் கொடுத்தான். ஏன்னு சொன்னால் அந்த அளவிற்கு அவர்கள் தன்னுடைய அப்தியத்தை வெளிப்படுத்தினார்கள். அப்போ இதிலிருந்து நாம் புரிய வேண்டும் என்று சொன்னால், நாம் எந்த அளவிற்கு அதிகமாக தன்னுடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துவோமோ இபாதத்தின் மூலமாக, அமல்கள் மூலமாக, அல்லாஹ் அந்த அளவிற்கு அல்லாஹு தாலா மஹப்பத்தை நம்ம மீது மஹப்பத்து கொள்ளுவான். நமக்கு அதனுடைய பலனையும் நன்மை அதிகமாக தருவான். அந்த வரிசையிலே ஹஜ்ஜி என்ற இந்த அமல் இருக்கிறது, இந்த இபாதத் இருக்கிறது, தொழுகை விட, நோன்பை விட, ஜகாத்தை விட, அதிலே காட்டக்கூடிய அடிமைத்தனத்தை விட இந்த ஹஜ் என்ற இந்த கடமையிலே அதிகமாக அப்தியத்தை, அடிமைத்தனத்தை காட்டக்கூடிய ஒரு செயலாக, ஒரு அமலாக இருக்கின்றது. எப்படி என்று நாம் பார்ப்போம். உதாரணமாக ஹஜ் என்ற இந்த அமல் இருக்கிறது, இந்த கடமை இருக்கிறது, இதை எப்பொழுது நிறைவேற்ற வேண்டும் என்றால் துல்ஹஜ் மாதத்தின் பிறை எட்டிலிருந்து பிறை பன்னெண்டு வரைக்கும் அஞ்சு நாட்கள், அஞ்சு நாட்கள் ஹஜ்ஜுடைய அமல்கள். இந்த அஞ்சு நாட்கள் செய்யக்கூடிய அமல்களை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஹாஜி எந்த அளவிற்கு அல்லாஹ் கட்டுப்படுகிறார், எந்த அளவிற்கு தன்னுடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துகிறார் என்று நாம் பார்க்கின்றோம். பிறை எட்டு அன்று முதன் முதலாக செய்ய வேண்டிய கடமை என்னவென்றால், ஹஜ்ஜுக்கு நியத்து வைத்தால் அவர் முதன் முதலாக இஹ்ராம் அணிய வேண்டும், இஹ்ராம் கட்ட வேண்டும், இஹ்ராம் நியத் செய்ய வேண்டும். இஹ்ராம் என்று சொன்னால் என்ன? ரெண்டே ரெண்டு ஆடை, ஒன்று கீழாடை, ஒன்னொன்று மேலாடை, அவ்வளோதான். எப்படி ஒரு மையத்து இருக்குல்ல, மையத்துக்கு கஃன் துணி போடுறோம்ல, அது மாதிரி தான். தையல் இருக்கக்கூடாது. சாதாரண ரெண்டு ஆடைகள், கீழாடை ஒரு மேலாடை. அந்த இரண்டு ஆடை தான் அணிந்து கொண்டு நீ செய்ய வேண்டும். இல்லைங்க, நான் வந்து பெரிய அரசர், நாட்டுக்கு அரசர், நான் வந்து காஸ்ட்லியான உடை அணிவேன், ஜிப்பா போடுவேன் அல்லது ஷேர்வானி போடுவேன், பெருநா தொலைவுக்கு வரா மாதிரி போடக்கூடாது. நீ அரசராக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, முதலாளியாக இருந்தாலும் சரி, தொழிலாளியாக இருந்தாலும் சரி, எப்போ நீ என்னுடைய இந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக, கடமை நிறைவேற்றுவதற்காக நீ செய்கின்றாயோ, சாதாரண அடையை தான் அணிய வேண்டும். சாதாரண வெள்ளாடை, வெண்ணிற ஆடை.
யூனிஃபார்ம் முதல்ல கட்டுப்பாடு, முதல் கட்டுப்பாடு. அப்போ எப்போ எஹ்ராம் இந்த ஆடை அணிந்து கொண்டு நான் ஹஜ்ஜி செய்கிறேன், ஹஜ்ஜி செய்வதற்காக நியத் செய்கிறேன் என்று நியத் செய்து விட்டாரோ, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று ஓதி விட்டாரோ, அதிகமான கட்டுப்பாட்டுக்குள் வந்து விட்டார். அதிகமான கட்டுப்பாடு. எஹ்ராம் அணிவதற்கு முன்னால் என்னென்ன காரியங்கள் செய்தாரோ அதையெல்லாம் தடை செய்யப்படுகிறது. அத்தர் பூசக்கூடாது, வாசனை பூசக்கூடாது. வாசனை ரொம்ப ரொம்ப நல்லது தானங்க? இல்லைங்க, அல்லா தலா விரும்பும், அல்லா தலா கட்டளை. வாசனை பூசுவது விரும்பத்தக்கது. ஆனால் எஹ்ராம் கட்டிவிட்டால் வாசனை பூசக்கூடாது. குளிக்க செல்கின்ற பொழுது சோப்பு போட்டு குளிக்கக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, முடி களையக்கூடாது, வெட்டக்கூடாது, வீண் பேச்சுக்கள் பேசக்கூடாது. எவ்வளோ கட்டுப்பாடுகள் அல்லாஹ் சொல்லிவிட்டான், அவ்வளோதான். அதற்கு பிறகு பிறகு எட்டு அன்று எஹ்ராம் அணிந்து கொண்டு எங்கே போனாங்க? நேரா மினா என்ற மைதானத்திற்கு செல்ல வேண்டும். மினா என்பது என்ன? வெறும் மைதானம் தான். அங்கே அங்கே சென்று ஐந்து நேர தொழுகை அங்கே தொழ வேண்டும். லொஹர், அசர், மகரிப், இஷா, மறுநாள் ஃபஜர், அதான் இபாதத். அங்கே மினாவில் ஒரு தொழுகை தொழுதால் ஒரு தொழுகைக்கு ஒரு தொழுமை தான், ஒரு தொழுமை தான். ஜமாத்தா தொழுதா இருபத்தி ஏழு நன்மை. ஒரு ஹாஜி இப்போ நினைக்கிறார், காபத்துல்லால போய் தொழுதா, ஹஜரத் பயன் பண்ணாங்க, காபத்துல்லால தொழுதா ஒரு லட்சம் நன்மை கிடைக்கும்னு சொல்லி அங்கே போய் தொழுலான்னு சொல்லி போனால் அவருக்கு தடை செய்யப்படுகிறது. அங்கே போகக்கூடாது. எங்கே போனோம்? எங்கே தொழுவாங்க? மைதானத்தில் தான் தொழுவணும். அல்லாஹ்வுடைய கட்டளை. ரசூல்லா இங்கே தான் தொழுதாங்க, சஹாபாக்கள் இங்கே தான் தொழுதாங்க, வலிமார்கள் தான் தொழுதாங்க. எஹ்ராம் கட்டிவிட்டால் பிற எட்டு அன்று இங்கே தான் மைதானத்தில் தான் தொழுவணும். பிறை ஒன்பது ஆகிவிட்டது. எங்கே போனாங்க? அரஃபாவுக்கு போகணும். அரஃபாவிலே சென்று தங்க வேண்டும். அங்கே என்ன? அதுவும் மைதானம் தான், ஒன்றுமே இல்லை, வெறும் மைதானம். அங்கே லொஹரிலிருந்து சூரியன் மறைகின்ற வரைக்கும் அங்கே தங்க வேண்டும். என்ன செய்யணும்? ஜிக்கர் செய்யணும், குர்ஆன் ஓதணும், அவ்வளோதான். ரெண்டு வேளை தொழுகை அங்கே தொழுவணும். லொஹரும் அசரும் சேர்த்து தொழ வேண்டும். லொஹர் நேரத்திலேயே என்ன தொழுடுங்க? அசரையே தொழுவணும். ஹதரத் இன்னும் அசர் நேரம் வரலையே, லொஹரில் தொழலாமா? ஆமாம், லொஹரில் அசர் சேர்த்து வக்து வரல. ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளை, ரசூல்லா அப்படிதான் தொழுதாங்க, சஹாபாக்கள் அப்படிதான் தொழுதாங்க, நபிமார்கள் அப்படிதான் தொழுதாங்க. உன்னுடைய அறிவை அங்கே பயன்படுத்தாத.
இங்கே உள்ள சட்டம் அங்கே போய் பேசாத. ஹஜ் என்றால் இதான், அல்லாஹ் சொன்னா கட்டுப்படணும். லொஹர் நேரத்திலேயே அசர் வக்த் வரல, சேத்தொழு. மகரிப் நேரத்தில் அங்கேருந்து புறப்பட்டு மஸ்தல் முஸ்தலிஃபா மைதானத்துக்கு போக வேண்டும். அதுவும் என்ன? அதுவும் மைதானம் தான், வெறும் மைதானம். மினா மைதானம், அரஃபா மைதானம், முஸ்தலிஃபா மைதானம். அல்லாஹ்வுடைய கட்டளை முஸ்தலிஃபா அங்கே போய் தங்கு. அரஃபாவிலிருந்து முஸ்தலிஃபாக செல்கின்ற பொழுது மகரிப் நேரம் வந்துருச்சு. மகரிப் தொழலாமா? தொழக்கூடாது. மகரிப் நேரம் போய்விட்டாலும் பரவாயில்லை. அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன? ரசூலுல்லாஹ்வுடைய அமல் என்ன? சஹாபாக்கள் அமல் என்ன? முஸ்தலிஃபா மைதானத்திற்கு போய் அங்கே சென்று இஷாவுடைய நேரத்தில் மகரிபையும் இஷாவையும் சேர்த்து தொழுவணும். மகரிப் ஹலாவா இல்லை, அதாதான் அல்லாஹ்வுடைய கட்டளை. மகரிப் நேரமாக தொழலாமா? தொழக்கூடாது. மகரிபு நேரம் முடிந்து விட்டாலும் மகரிபை இஷாவையும் சேர்த்து தான் நீங்கள் முஸ்தலிஃபா தொழ வேண்டும். அது அல்லாஹ்வுடைய கட்டளை. அல்லாஹ் கட்டுப்படு. அங்கே சென்று இரவு தங்குகின்றார். இரவு முழுதும் அங்கே இபாதத், ஒன்றுமே இல்லை. அங்கே தங்கி ஜிக்கர் செய்யணும், தொழுவணும், துவா செய்யணும். பொழுது விடிந்தவுடன் புறப்பட்டு எங்கே வரணும்? மீண்டும் மதினா மினாவுக்கு வர வேண்டும். மினாவுக்கு வந்து பிறை பத்து, பிறை பதினொன்று, பிறை பன்னெண்டு, மூணு நாள் அங்கே தங்கி இருக்கணும். என்ன வேலை? ஒரு வேலை கிடையாது. ஷைத்தானுக்கு கல் அடிக்கணும், அவ்வளோதான். ஷைத்தானே கல் அடிக்கணும். கல் எடுத்து போகிறவன் அதன் பேன் பண்ணாங்களே ஷைத்தான் அடிக்க, ஷைத்தானே காணாமப்பா. ஷைத்தான் எங்கே இருக்கான்? ஒரு கல்லு தான் இருக்கு. அதான் ஷைத்தான், அங்கே தான் அடிக்கணும். ரசூல்லா அங்கே தான் அடித்தாங்க, சஹாபாக்கள் அங்கே தான் அடித்தாங்க. உன் கண்ணுக்கு ஷைத்தான் தெரியலையா? அல்லாஹ் சொல்கிற அடி, கட்டுப்படு, தன்னுடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்து. ஷைத்தான் நிற்கிறான், அதை பார்த்து அடி, ஷைத்தான் ஏற்பண்ணி அடி. பிஸ்மில்லா அல்லாஹ் அக்பர். மூணு நாள் என்ன ஆகுங்க? வெறும் கல் அடிக்கிறது தான், அதான் வேலை. அப்போ நாம இதான் இது ஒரு இபாதத் தான். ஆம், ஹஜ் என்றால் என்ன? அல்லாஹ்வுக்கு முழுமையாக கட்டுப்பட வேண்டும். தொழுகை விட, நோன்பை விட, சக்காத்தை விட எங்கே அதிகமாக கட்டுப்படணும்? ஹஜ்ஜில் அதிகமாக கட்டுப்படணும். அங்கே மூளை மூளைக்கு வேலை கிடையாது. அதுக்கு பிறகு என்ன செய்யணுங்க? எங்கே வரணும்? அதற்கு பிறகு பிறை பன்னிரெண்டுக்குள்ள தவாஃபே ஜியாரத், முக்கியமான ஒரு இபாதத் என்னங்க? தவாஃபு ஜியாரத். எப்படி அரஃபா ஒரு முக்கியமான இபாதத்தோ, தவாஃபு ஜியாரத் முக்கியமான ஒரு இபாதத். தவாஃபு ஜியாரத் என்றால் என்ன? காபத்துல்லாவை ஏழு முறை சுத்த வேண்டும்.
அப்புறம் ரெண்டு ரக்காத் நஃபில் வாஜிப் தொழுவணும், அப்புறம் சை செய்யணும். காபத்துல்லா என்னங்க? அதுவும் கல்லு தான், கல் சுவர், கல்யாணம் கட்டப்பட்ட நான்கு சுவர். அல்லாஹ் சொன்னால் சுத்து, ஃபல் யத்தவஃபு பில் பைத்தில் அதீக், அல்லாஹ்வுடைய கட்டளை. அல்லாஹ் சொன்னால் சுத்தணும். எங்கே இருந்து ஆரம்பிக்கணும்? ஹஜருல் அஸ்வதில் என்ற அந்த கருப்பு கல்லு தான் ஆரம்பிக்கணும். எப்படி ஆரம்பிக்கணும்? கல்லை முத்தமிட்டு ஆரம்பிக்க வேண்டும். ஆ, கல்லை முத்தமிடுறதா? ஆமாம், அல்லாஹ்வுடைய ஹுக்கும், அல்லாஹ்வுடைய கட்டளை. ரசூலுல்லாஹ் முத்தமிட்டார்கள், சஹாபாக்கள் முத்தமிட்டார்கள். அதனால் நீ முத்தமிடு, கட்டுப்படு. மற்ற இடத்துல கல்லை முத்தமிடலாமா? முத்தக்கூடாது. அங்கே அல்லாஹ்வுடைய கட்டளை முத்தமிட வேண்டும். நான்கு சுவர், நான்கு மூலைகள் சுத்த வேண்டும். ரெண்டு ரக்காத் வாஜிப் தொழுவணும். ரெண்டு ரக்காத் வாஜிப் தொழுகை எங்கே தொழுவணும்? மகாம் இப்ராஹிம். அது என்னங்க? அதுவும் கல்லு தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபத்துல்லாவை கட்டுகின்ற பொழுது அங்கே நின்று, அதில் நின்று கல்லை காபத்துல்லா கட்டினாங்க. அவங்களுடைய பாதம் அங்கே பதிந்திருக்கிறது. அந்த கல்லுக்கு முன்னால் நின்று தொழுவு. கல்லுக்கு முன்னால் தொழுவுறதா? ஆமாம், அல்லாஹ்வுடைய கட்டளை. வத்தஹிது மின் மகாம் இப்ராஹிம முஸல்லா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நின்ற அந்த கல்லுக்கு முன்னால் நின்று தொழுவு. தவாஃபுடைய ரெண்டு ரக்காத் அங்கே தொழுவணும். அதுக்கு பிறகு சை செய்ய வேண்டும். எங்கங்க? சஃபா மர்வாவுக்கு மத்தியில். இன்ன சஃபா வல் மர்வத்த மின் ஷஆயிரில்லா. அல்லாஹ் சொல்லுகின்றான், சஃபா என்ற மலையும் மர்வா என்ற மலையும் அல்லாஹ்வுடைய சின்னங்கள் ஒன்று. அல்லாஹ்வுடைய சின்னம் மலை, கல், அதுவும் கல்லு தான். ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் ஓடினாங்களே ஏழு முறை. அப்போ சஃபாவிலிருந்து மரியா மர்வாவிற்கும் மர்வா சஃபாவிற்கும் ஏழு முறை ஓட வேண்டும். அப்போ நான் சொன்னல, இபாதத் என்றால் என்ன? அல்லாஹ் எதை செய்ய சொல்லுகின்றானோ, எப்படி செய்ய சொல்லுகின்றானோ, எந்த நேரம் செய்ய சொல்லுகின்றானோ அப்படி செய்ய வேண்டும். அதுதான் இபாதத். அப்போ இபாதத் என்பது அப்தியத், தன்னுடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்த வேண்டும். அப்போ இந்த கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. பிற எட்டிலிருந்து இஹ்ராம் கட்டியதிலிருந்து இந்த தவாஃபு சியாரத் முடிக்கிற பொழுது அவர் முழுமையாக ஹாஜியாகிறார். அப்போ இந்த அமல்கள் எல்லாம் யோசிச்சு பாப்பா, இஹ்ராம் கட்டினாரா, அப்போ மினாவில் தங்கினாரா, அரஃபாவில் தங்கினாரா, அப்புறம் இதுக்கு வந்தார், குர்பானி கொடுக்க க ஷைத்தான் கல்லடிக்க வந்தார், அதுக்கப்புறம் இங்கே தவாப் செய்ய வந்தார், சை செய்ய வந்தார், எங்கெங்கே இங்கே ஓடு அங்கே ஓடு, அப்படி செய் இப்படி செய், எவ்வளோ கட்டுப்பாடுகள். இதெல்லாம் கட்டுப்பட்டு தன்னுடைய அடிமைத்தனத்தை அதிகமாக வெளிப்படுத்தியதன் மூலமாக தொழுகையின் மூலமாக, நோன்பின் மூலமாக, ஜக்காத்தின் மூலமாக கிடைக்காத ஒரு தர்ஜாவை, ஒரு நன்மையை ஹாஜிகள் அல்லாஹ் கொடுக்கின்றார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மன் ஹஜ்ஜ லில்லாஹ் ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக் ரஜஅ கயௌமின் வலதத்து உம்முஹு. எவரொருவர் ஹஜ்ஜை அல்லாஹ்வுக்காக நிறைவேற்றி தவறு எதுவும் செய்யாமல் ஹஜ்ஜை நிறைவேற்றிவிட்டால் அவர் ஹாஜியாக வருகின்ற போது எப்படி வருகின்றார் என்றால் அன்று பிறந்த பாலகனை போன்று வருகின்றார். போகின்ற பொழுது மலையளவு பாவத்தை எடுத்து சென்றிருந்தாலும் வரும்பொழுது எப்படி வருகின்றார்? அன்று பிறந்த பாலகன். ஒரு குழந்தை அப்பதான் பிறக்குது, அந்த குழந்தையின் மீது பாவம் பாவம் இருக்குமா? இல்லை. அப்ப அன்று பிறந்த பாலகனை போன்று அவர் திரும்பி வருகின்றார். எனவே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இதா லகீதல் ஹாஜ்ஜ ஃபசாஃபிஹு வசல்லிம் அலைஹி. ஒரு ஹாஜி வருகின்ற பொழுது நீயே முன்னால போய் சலாம் சொல்லி முசாஃபஹா செய்து எனக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லு. ஏனென்றால் அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று பாவம் எதுவும் இல்லாமல் பரிசுத்தமாக வருகின்றார் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப தொழுகைக்கு இந்த தர்ஜா இருக்கா? தொழுகைக்கு இந்த தர்ஜா கிடையாது. நோன்புக்கு இருக்கா? ஜகாத்துக்கு இருக்கா? இல்லை. அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜுல் மப்ரூர் லைஸ லஹு ஜஸாஉன் இல்லல் ஜன்னா. எவர் ஒருவர் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜை நிறைவேற்றி வருகின்றாரோ அவருக்கு சொர்க்கத்தை தவிர வேறு எதுவும் இல்லை. அப்படி சொன்னா கண்டிப்பாக சொர்க்கவாசி கேரண்டி. அப்போ நம்ம கேட்கலாம், ஹதரத் தொழுதால் ஜன்னத்துக்கு போகலாமில்ல, நோன்பு வச்சாலும் ஜன்னத்துக்கு போகலாமில்ல, ஜக்காத் கொடுத்த கா ஹஜ்ஜுக்கு ஜன்னத்துக்கு போகலாமில்ல. ஆம், தொழுகையாளி ஜன்னத்துக்கு போவார், நோன்பாளி ஜன்னத்துக்கு போவார், ஜக்காத் கொடுத்து ஹஜ்ஜுக்கு ஜன்னத்துக்கு போவார். ஆனால் ஹாஜி இருக்கிறாரே அவரும் ஜன்னத்துக்கு போவார். நரகத்திற்கு செல்லக்கூடிய நானூறு பேரை, ஒரு ஹாஜி நானூறு பேரை நரகத்துக்கு போகாம அவர் அவர் நானூறு பேரை சொர்க்கத்துக்கு கூட்டு போவார். அப்ப அவரும் சொர்க்கத்துக்கு போவார். நரகத்திற்கு செல்லக்கூடிய நானூறு பேரை அவர் சிபாரிசு செய்து அவர் அந்த நானூறு பேர் சொர்க்கத்துக்கு கூட்டு போவார். எவ்வளோ பேர் தரஜாங்க? இந்த தரஜா யாருக்கு இருக்கு? நோ தொழுகை மூலமாக கிடைக்கிறதா, நோன்பு மூலமாக கிடைக்கிறதா, ஜக்காத் கிடைக்கிறதா? கிடையாது. என்ன காரணம் என்றால் இந்த ஹஜ்ஜில் இருக்கிறது அந்த அளவிற்கு மனிதன் அல்லாஹ்வுக்கு த கட்டுப்பட்டு தன்னுடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்தியின் காரணமாக அல்லாஹ் சந்தோஷப்பட்டு மற்ற இபாதத்துக்கெல்லாம் கொடுக்காத ஒரு தர்ஜாவை இந்த ஹாஜிகளுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். எவ்வளவு தர்ஜா!
எனவேதான் நான் ஆரம்பத்தில் சொன்னான் அல்லவா சொன்னேன் அல்லவா, ஹஜ் இருக்கிறது, இதற்கு தனி சிறப்பு இருக்கிறது. தொழுகை விட, நோன்பை விட, சக்காத்தை விட ஹஜ்ஜுக்கு அல்லாஹ் தாலா தனி சிறப்புகளை வைத்திருக்கின்றான். எனவே யாருக்கெல்லாம் ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ அவர்கள் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். எனவே இந்த வருஷம் செல்லுகின்ற அனைத்து ஹாஜிகளுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா அவருடைய ஹஜ்ஜை ஹஜ்ஜ மபரூராக, மக்பூலாக, ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக்கி அருள் புரிவானாக. யாரெல்லாம் ஹஜ்ஜு கடமையாயிருந்தும் இன்னும் ஹஜ்ஜுக்கு செல்லாமல் இருக்கிறார்களோ அல்லாஹ் தாலா அவர்களுக்கும் வரக்கூடிய காலங்களில் ஹஜ்ஜை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஹஜ்ஜு கடமை இல்லை, ஆனால் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்று ஆர்வம் இருக்கிறது, ஆசை இருக்கிறது, அவர்களுக்கும் அல்லாஹ் தாலா ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை வழங்கி வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.